Hi everyone. Colombo புறக்கோட்டையிலே மெலிபென் வீதியில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. வர்த்தக கட்டடத்தின் மூன்றாம் மாடியிலே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கொழும்பு புறக்கோட்டை பிரதேசத்திலே மெலிபென் வீதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மூன்றாவது மாடியிலே இன்று தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த தீ விபத்து அந்த கட்டட தொகுதியின் மூன்றாவது மாடி முழுவதும் பரவியிருந்தது. இந்த தீயினை கட்டுப்படுத்துவதற்காக ஐந்து தீயணைப்பு வாகனங்கள் வருகை தந்திருந்தது. அந்த தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் தீ முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த தீ விபத்திற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. மின் கசிவு காரணமாகவே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்பட்டிருந்தாலும் அது தொடர்பாக இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகவில்லை. என்றாலும் உயிர் சேதங்கள் எதுவுமின்றி இந்த தீ முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. சொத்துக்களுக்கு மாத்திரமே சேதம் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.